அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிவிட்டு இப்போது தகுதியானவர்கள் என்று மாற்றி பேசுகிறார்கள். நீட்டுத் தேர்வு ரத்து என்று சொன்னவர்கள், முதல் கையெழுத்து என்று சொன்னவர்கள் கையெழுத்து போட முடியாமலேயே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.
இந்த கட்சியினுடைய வயது கூட இல்லை அண்ணாமலை. உச்சி வெயில் அடித்ததில் பாவம் உளறல்கள் நாளுக்கு நாள் அதிகமாக தொடங்கிவிட்டது என்றுதான் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். பொது சிவில் சட்டத்தை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். பெரும்பான்மை எப்படி ஒரு சிறுபான்மையை நசுக்க முடியும்? அது தவறல்லவா? பாமக இருக்கிறது, அது மக்களுடைய நம்பிக்கை இழந்திருக்கிறது. தமாக இருக்கிறது நான்கு பேர் கொண்ட இயக்கம்தான். டிடிவி தினகரன் கட்சி அல்ல, அது ஒரு கம்பெனி. ஓபிஎஸ் ஒரு தனி குழுவாக இருக்கிறார்.
ஏபிபி நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக சேலமுகவின் இலக்கிய அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சர் vaigai selvan நம்மோடு இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது அதிமுகவிற்கான வெற்றி எப்படி இருக்கு?
மிகச்சிறந்த வெற்றியை நோக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. தொடக்கத்தில் புதிய வேட்பாளர்கள் என்று சொன்னார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட்டணி பலம் இல்லை என்று சொன்னார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி என்பது சாத்தியக்கூறு உண்டா என்று சொன்னார்கள். அவற்றையெல்லாம் கடந்து இந்த பழைய புராணத்தை, இந்த வதந்திகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி தமிழ்நாடு முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஆதரவு அலை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆதரவு அலை இலையின் பக்கம் மலர இருக்கிறது, இலையின் பக்கம் வாக்குகளாக வர இருக்கிறது. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலக்குகளை தாண்டி மகத்தான வெற்றி சரித்திரம் படைக்கப் போகிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், தொடர்ச்சியா வந்து மக்களை சந்திச்சுட்டு வரீங்க. அவங்க சொல்ற கோரிக்கை என்னவா இருக்கு? முக்கிய கோரிக்கைகள் என்னவா இருக்கு?
இல்லை, இந்த அரசின் மீது அதிருப்திகளை மக்கள் அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கிற காயங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மருந்தாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய இந்த நேரத்தில் தேர்தலுக்கான யுத்திகளைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வகுத்து வருகிறதை தவிர அவர்களுக்கு ஆறுதலாக இல்லை. ஆகவே தேர்தலுக்கு தேர்தல் வருகிற வருகிற போதெல்லாம் வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து மக்கள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிவிட்டு இப்போது தகுதியானவர்கள் என்று மாற்றி பேசுகிறார்கள். நீட்டுத் தேர்வு ரத்து என்று சொன்னவர்கள், முதல் கையெழுத்து என்று சொன்னவர்கள் கையெழுத்து போட முடியாமலேயே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து பவுன் நகைகளை அடமானம் வைத்தால் கூட்டுறவு வங்கிகளில் தள்ளுபடி செய்வார்கள் என்று சொன்னார்கள். அதிலே ஆயிரம் குளறுபடிகள். ஏழை எளிய பெண்களின் அந்த ஐந்து பவுன் நகைகள் தள்ளுபடி செய்வதோடு மாத்திரமில்லாமல் அது ஏலத்துக்கு போய்விட்டது. சொல்லனா துயரத்திற்கும் சொல்லனா வேதனைக்கும் தமிழகத்தினுடைய தாய்மார்கள் அடைந்திருக்கிறார். ஆக விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, பஸ் கட்டணம் உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, இப்படி எல்லாம் கழுத்து நசுக்குகிறது. ஆக இவற்றுக்கு ஒரு விடியலே இல்லையா? இவற்றுக்கு ஒரு ஆறுதல் இல்லையா? எப்போது எடப்பாடியார் கோட்டைக்கு போவார், எப்போது ஸ்டாலின் வீட்டுக்கு போவார் என்கிற கேள்வி எழுந்திருக்கு.
சார், இப்போ குறிப்பாக வந்து கொங்கு மண்டலத்தில் இளைஞர்களுக்காக அதிக வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, புது முகத்திற்கான வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அதற்கான காரணம் கொண்டு கொங்கு மண்டலத்தில் அதிமுக வந்து யாரை நிற்க வச்சாலும் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையா, இல்லை வந்து புதிய முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கீங்க?
இல்லை, வேட்பாளர் என்பதையும் தாண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சித்தாந்தங்கள் தான் காரணம். அடித்தளத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கட்சி தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை புதிது புதிதாகத்தான் அறிமுகப்படுத்தினார். அதே கொள்கையோடு தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செயல்பட்டார்கள். ஆக இந்த இயக்கம் பழையது, அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக வெற்றி பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இயக்கத்தில் புதியவர்களுக்கு வாய்ப்பு என்பது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். ஆக மற்ற கட்சிகள் எல்லாம் பழையவர்களாக இருப்பார்கள். தந்தை இருப்பார், தந்தை போனால் மகன் வருவார், மகன் போனால் பேரன் வருவார். உற்றார் உறவினர்களுக்காக கட்சி நடத்துகிற கட்சி திமுக. ஆனால் உடன்பிறப்புகளுக்காக கட்சி நடத்துகிற கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக புதியவர்களின் வரவு நல்வரவாக தொடங்கட்டும்.
சார், இப்போ குறிப்பாக வந்து அண்ணாமலை வந்து அதிமுக வந்து அழிஞ்சிரும், ஜனவரி நான்கு அப்புறம் வந்து டிடிவி தினகரன் கையிலையும் ஓபிஎஸ் கையிலையும் தான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை அரசியலில் தெளிவற்ற மனப்போக்கையே மனப்பாங்கையே படைத்தவராக இருக்கிறார். பாஜகவினுடைய நோட்டாவுக்கு மேலே ஓட்டு வாங்க முடியாத நிலையில் பாஜக இருப்பதை இன்னும் அவர் அறிந்து கொள்ளவே இல்லை. கழுத்து வெளுத்தாலும் காகம் கருடனாக முடியாது, குறுக்கு சிறுத்தாலும் கிழவி குமரியாக முடியாது. அதை போல பாஜக தலைகீழாக நின்றாலும் தமிழக மண்ணில் மலராது அந்த தாமரை. இந்த நிலைமையை அறியாதவராக, தெரியாதவராக, புரியாதவராக இன்னும் மன இந்த மனநிலையோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. ஆகவே அண்ணாமலையினுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அண்ணாமலையினுடைய வயதை தாண்டி இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த இயக்கம் கடந்து நிற்கிறது. இன்னும் நூற்றாண்டை தொடும். இந்த கட்சியினுடைய வயது கூட இல்லை அண்ணாமலை. ஆகவே அவருடைய உளறலை, அவருடைய இந்த வெயிலுக்கு, உச்சி வெயிலுக்கு அவர் வந்து வாக்கு சேகரிக்கிறார் அல்லவா? ஆகவே வந்து உச்சி வெயில் அடித்ததில் பாவம் உளறல்கள் நாளுக்கு நாள் அதிகமாக தொடங்கிவிட்டது என்றுதான் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். நல்ல மோரும் நீரும் அவருக்கு தந்து அவருடைய புத்தியும் அவருடைய எண்ணமும் சரியாக வைப்பதற்கு அவருடைய தோழர்கள் உதவ வேண்டும் அவருக்கு.
சார், இப்போ அதிமுக கூட்டணியில இருந்த பெரும்பாலும் கட்சிகள் வந்து, அதாவது பாஜகவாகட்டும், இது பாமகவாகட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டணியா வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கான வருகை எப்படி இருக்குன்றதை நீங்க பாக்குறீங்க?
பாஜகவுக்கு பெரிய ஒரு எதிர்காலம் என்பது தமிழக மண்ணில் இல்லை. இந்திய அளவில் பெரிய அளவிலே அவர்கள் கோலோச்சலாம். அந்த கட்சியினுடைய கூட்டணி யாரெல்லாம் இருக்கிறார்கள்? பாமக இருக்கிறது, அது மக்களுடைய நம்பிக்கை இழந்திருக்கிறது. தமாக இருக்கிறது, நான்கு பேர் கொண்ட இயக்கம்தான். டிடிவி தினகரன் கட்சி அல்ல, அது ஒரு கம்பெனி. ஓபிஎஸ் ஒரு தனி குழுவாக இருக்கிறார், அது ஒரு ஒரு பெரிய அமைப்போ கட்டுமானமோ இல்லை. ஜான் பாண்டியனும் அப்படித்தான். அதை போல பாரிவேந்தருக்கு ஒரு பெரிய ஒரு கட்சி பலம் இல்லை. அவர் தலைவர், அவருடைய மகன் பொதுச் செயலாளர். ஏசி சண்முகம் அவர் தலைவர், அவருடைய உறவினர்கள் அந்த கட்சியில் இருக்கிறார்கள். அவ்வளவுதானே தவிர தொண்டர்கள் பலம் இல்லாதவர்களோடு கூட்டணியோடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஆலமரம், ஆயிரங்காலத்து பயிர். இதை விமர்சனம் செய்பவர்கள் தான் காணாமல் போய்கொண்டே இருக்கிறார்கள். கடந்த காலத்திலிருந்து தொடங்கி இன்று வரை அது நீண்ட நெடிய நேரம் பேசலாம். கடந்த காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்துவிடும், முடிந்துவிடும் என்றெல்லாம் சொன்னவர்கள் மத்தியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் மீண்டும் எழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பீனிக்ஸ் பறவையைப் போல சாம்பலிலிருந்து மீண்டும் எழுவதைப் போல எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு வீழ்ச்சி என்பதே இல்லை, எழுச்சி என்பதுதான் முக்கியம்.
சார், இப்போ பாஜகவோட தேர்தல் அறிக்கை வந்து இன்னைக்கு வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்களுக்கான திட்டங்கள் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கோடீஸ்வரி ஆக்குவோம், அதாவது பெண்களை வந்து நான் அதிகப்படியான பெண்களை வந்து கோடீஸ்வரி ஆக்குவோம், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெறும் காகிதம். குறிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு என்று சொல்கிறவர்கள் என்னெல்லாம் இதுவரை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஆராய வேண்டும். அதோடு மாத்திரமல்லாமல் நான் ஒன்றே ஒன்று குறிப்பிடுகிறேன். திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் தொடங்கப்படும் என்று சொல்கிறார். ஆகச்சிறந்த மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த உலக பொதுமறையாக இருக்கிற வள்ளுவ பேராசான் படைத்திருக்கிற வள்ளுவத்தை தேசிய நூலாக ஏன் மத்திய அரசு இன்னும் அறிவிக்கவில்லை?
இடிப்பாரா இல்லா எமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று பேசுவான் அல்லவா வள்ளுவ பேராசான். தவறு இழைக்கிற போது உடனிருந்து சரி செய்கிற வேண்டும். அப்படி சரி செய்பவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த அரசும் மன்னனும் தானாக அழிந்து விடுவார்கள் என்றது பொருளது. அப்படிப்பட்ட வள்ளுவம் வள்ளுவத்தினுடைய உதாரணமாகத்தான், அந்த குறளுடைய எடுத்துக்காட்டாகத்தான் இந்த பாஜக போய்கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்டது பொது சிவில் சட்டத்தை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். பெரும்பான்மை எப்படி ஒரு சிறுபான்மையை நசுக்க முடியும்? அது தவறல்லவா? ஆகவே அவர்களை அரவணைத்து கொண்டு போய் செல்ல வேண்டாமா? அப்படி எண்ணம் இல்லாத போது மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற கருத்தைத்தான் இந்த தேர்தல் அறிக்கை பிரதிபலிக்கும்.
நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
சேலத்திலிருந்து சதீஷ்குமார்.
Taste Daily. Taste the Daily.